எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to Home Cooking Tamil. வீட்டில் பசங்க பீட்ரூட் சாப்பிட அடம் பிடிக்கிறாங்களா? தோசை அவங்களுக்கு பிடிக்குமா? அப்போது தோசை வழியாகவே அவங்களுக்கு பீட்ரூட் கொடுக்கலாமே. அருமையான கலரில் நெய் வாசனையோடு கிறிஸ்பியான இந்த தோசையை உங்கள் பசங்க மறுபடி மறுபடியும் கேட்பாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ரெசிபிக்கு நான் ஃப்ரெஷ்ஷான ஒரு மீடியம் சைஸ் பீட்ரூட் எடுத்திருக்கேன். பீட்ரூட்டை நல்லா கழுவிட்டு தோல் எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நறுக்கி வச்ச பீட்ரூட் பீசஸை ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூட ஒரு துண்டு இஞ்சியை சேர்த்துக்கலாம். ரெண்டாக உடைச்ச ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பீட்ரூட் ஸ்வீட்னஸ் கூட இந்த லேசான காரம் சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லா பேலன்ஸ் ஆகி சாப்பிடவும் நல்லாயிருக்கும். நல்ல வாசனைக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இது கூட அரை டீஸ்பூன் உப்பும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ரிச்சாக நல்ல பிரைட்டான கலரில் இருக்குன்னு. இதை அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். நான் இங்கே ஒரு பெரிய பவுலில் தோசை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தோசை மாவு தான். இதில் நம்ம அரைச்சி வச்ச பீட்ரூட் பேஸ்ட்டை சேர்த்துடலாம். நம்ம மாவுலேயும் உப்பு சேர்த்துருப்போம், பீட்ரூட் பேஸ்ட்லேயும் உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால் இப்போ உப்பு சேர்க்க தேவையில்லை. பாருங்கள், அழகான பிங்கிஷ் ரெட் கலரில் மாவு அருமையாக வந்துட்டுருக்கு. இந்த கலர் பார்த்தாலே பசங்க சாப்பிட்றதுக்கு டெம்ட் ஆகிடுவாங்க. பீட்ரூட் சாப்பிட குழந்தைங்களுக்கும் இது ஒரு நல்ல சாய்ஸ். இப்போ தோசையை ரெடி பண்ணிடலாம். ஸ்டோவில் ஒரு தவா வச்சு சூடாக்கி, தவா சூடானதும் ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு கரண்டி இல்லைன்னா ஒன்றரை கரண்டி அளவுக்கு மாவு எடுத்து தவாவில் ஊற்றி நல்ல மெலீஸாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். தோசையை சுற்றி கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம். தோசை கொஞ்சம் வெந்ததும் தோசை மேலே கொஞ்சமாக நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றுறதால இந்த தோசையோட டேஸ்ட்டும் வாசனையும் ரொம்ப அருமையாக இருக்கும். உங்களுக்கு நெய் வேண்டாமனா நீங்கள் எண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். தோசை ஒரு பக்கம் வெந்ததும் மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி போட்டு நல்லா கிறிஸ்பியாக வேக விடுங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே அருமையான பீட்ரூட் தோசை தயாராகிடுச்சு. டேஸ்டியாக இந்த தோசையாக தேங்காய் சட்னி இல்லைன்னா புதினா சட்னி வச்சு சூடாக சர்வ் பண்ணுங்கள்.
டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க, அட்டகாசமாக இருக்குது. நார்மலாக தோசையில் இந்த சின்ன வேரியேஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சிம்பிளாக இந்த சின்ன ட்விஸ்ட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி Home Cooking Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.